சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கும் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய மாநில தலைவர் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் ஒரு இடையே ஒரு போரே நடந்துகிட்டு இருக்குது. ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. திருமாவளவன் தமிழரே கிடையாது, திருமாவளவன் தெலுங்குங்க, அவன் திம்ம வாழணும், அதுதான் அவனுடைய ஒரிஜினல் பேர். அவர் வந்து தமிழர்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆனால் நிறைய சோசியல் மீடியாவில், ட்விட்டர் பக்கத்தில், யூடியூப்ல திருமாவளவன் தெலுங்கர் தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரியே நிறைய பதிவுகள் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு புரளியாக இருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன், நூறு சதவீதம் திருமாவளவன் தெலுங்கர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார்.
தமிழர்கள் இணைவதை யார் வந்து வெறுப்பா, யார் தடுப்பா? தெலுங்கர்கள் தடுப்பார்கள், இல்லை திராவிடர்கள் தடுப்பார்கள். திருமாவளவன் தடுக்கிறாரு. அப்போது இது நாள் வரை ஒரு ஆசிலேஷன்லேயே நான் இருந்தேன்.
ம்.
திருமா வந்து தமிழரா தெலுங்கரா, எல்லாரும் தெலுங்கரன்றான், அவர் பேர் வந்து திம்மவாளுன்றானுவா. But today came to one conclusion, அவர் வந்து தெலுங்கர் தான், நூறு சதவீதம் அதில் மாற்றமே இல்லை.
ம்.
இல்லை நான் நாங்களாம் கன்க்ளூஷன் கன் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ம்.
நானும் பல பேர்கிட்ட அந்த பதினெட்டுக்கு அப்புறம் நான் பல பேர்கிட்ட பேசிட்டேன். யாரெல்லாம் எங்கிட்ட வந்து திருமாவளவன் திம்மவாளு அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களாம் நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். அவங்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண, நான் அன்றைக்கே சொன்ன மூர்த்தி, நீ கேட்டியா கேட்டியா கேட்டியான்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணோம்னா அவரை வந்து எங்கள் சாதியிலேருந்து எடுத்துருவோம். பறையர் சாதி சமூகத்திலிருந்து அண்ணன் திருமாவளவனை திம்மவாளுவை எடுத்துருவோம். அவர் பறையர்லாம் அதில் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாதுன்னு நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு.
புரியுது.